இவனுங்க ரெண்டு பேருக்கும் மண்டையில என்னாச்சுன்னு தெரியல, மாத்தி மாத்தி சொரிஞ்சுக்கிறானுங்க பயங்கரமா. அப்பதான் ஒருத்தன் வந்து பார்த்தா, என்னடா இவனுங்க மண்டையை எப்படி சொரிஞ்சுக்கிறானுங்க, டேய் தம்பியா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டதும், எங்க ரெண்டு பேரும் மண்டையிலையும் பேன் அதிகமாயிருச்சு, நாங்க ஷாம்பு சோப்பு எல்லாமே போட்டு பார்த்துட்டோம், சரியாகலன்னு சொன்னதுக்கு, சரி வாப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவன் கூட்டு போனான். அந்த டாக்டர் வேற யாரும் இல்ல, என் தங்கச்சி தான் அந்த பேன் டாக்டர். எந்திரிச்சு பார்த்தா அவனுக்கு ரெண்டு பேரும் மண்டையும் என்னதான் இது அந்த மண்டையில அப்படின்னு சொல்லிட்டு கிளறி பார்த்தா சரியான பேன். அப்புறம் மிஷினை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அவனுக்கு மண்டையில பேன் வச்ச பேன் எல்லாத்தையும் நசுக்கி நசுக்கி பார்த்தா, டேய் தம்பிங்களா இப்போ ஓகேவான்னு கேட்டதுக்கு டாக்டர் ஒன்னும் வேலைக்கு ஆகல அப்படின்ட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்பெஷல் டாக்டரை கூப்பிட்டா.
Special doctor.
அந்த ஸ்பெஷல் டாக்டர் வேற யாரும் இல்ல, நான் தான். இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். யாருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இவனுக்கு மண்டியில சரியான பேன் வச்சுக்கிட்டே என்னதான் பண்றதுனே தெரியல அப்படின்ட்டா. நானும் அவனுக்கிட்ட கேட்டு பார்த்தேன். தலைக்கு வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டு பார்த்தாங்களா வேலைக்கே ஆகலையா, என்னதான் பண்ணலாம். டேய் பசங்களா உங்களை யார் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்தது அப்படின்னு கேட்டதுக்கு, ஏதோ இவன் தான் அப்படின்னு சொன்னானுங்க. டேய் தம்பி உன் மண்டியில பேன் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, என் மண்டியில ஒரே பேன் விடல. சூப்பர் தம்பி சூப்பர், எப்படி தம்பி இப்படி மெயின்டைன் பண்ற, சூப்பரா இருக்கும் மண்டை. ஓகே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க மண்டையை மட்டும் முட்டுங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இருப்பா தம்பி ட்ரீட்மெண்ட் பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மண்டையை முட்டினா அவன் வேற பயப்படுறான். தம்பி ஒண்ணு இல்ல தம்பி சும்மா தான் கொஞ்ச நேரம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சா சட்டை போட்டிருக்கோம் மண்டியில இருந்து கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கோம் மண்டைக்கு எல்லா பேனையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். தம்பி இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு எனக்கு சூப்பரா இருக்கு மண்டை அப்படின்ட்டான். அப்படி கிளம்பு தம்பி, அடுத்து வா, அடுத்து வா, மண்டையை முட்டு மண்டையை முட்டு, எல்லா பேனும் இந்த மண்டைக்கு வா இந்த மண்டைக்கு வா. நான் டாக்டரா இல்ல மந்திரவாதியான்னு எனக்கே டவுட்டா இருக்குதுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் தலையில கை வச்சு பார்த்துட்டு, டாக்டர் இப்ப எங்க மண்டியில பேனே இல்ல, ஜாலி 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 அப்படின்னு பீஸ் கொடுக்காம கூட ஓடி விட்டானுங்க. ரெண்டு பேர் தலையில இருந்த பேனையும் இவன் மண்டைக்கு ஏத்தி விட்டுமா, இவன் வேற சொரிஞ்சினே இருக்கிறான். கடைசியில பூரா பேனையும் என் மண்டியில ஏத்தி விட்டானே இந்த டாக்டர் அப்படின்னு புலம்பிக்கினே போறான்.